ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து மூன்றாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு பெரியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியாய் நறுவெண்ணை உண்டு உகந்தார் தம்மையே. அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணை உண்டு உகந்தார் தம்மையே. வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி, அங்கேருந்து அர்த்தம் பண்ணிக்கிறோம். வெறியார்னா வாசனைகள் மிகுந்த சோலைகள் சூழப்பட்ட பொழில் சூழ், வியன் வியக்கத்தக்க, திருக்குடந்தை குடந்தை மேவி திருக்குடந்தையிலே எழுந்தருளி இருக்கிறார். மேவி எழுந்தருளி இருக்கும் அர்த்தமாக தான். வாசனை மிக்க பொழில்களால் சூழப்பட்ட வியக்கத்தக்க திருக்குடந்தையில் எழுந்தருளியிருப்பவரும் சிறியான் கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு சிறு பிள்ளையாய், அதான் அர்த்தம். சிறியான் சிறியான் ஓர் பிள்ளையாய், அது கிருஷ்ணாவதாரத்தின் போது ஒரு சின்ன பிள்ளையாய் மெல்ல நடந்துட்டு மெதுவாக சத்தம் போடாமல் இந்த திருடா போட நடக்கிற மாதிரி நடந்துன்னு புரிஞ்சுக்கலாம். மெல்ல நடந்துட்டு உரியார் நறுவெண்ணெய், உரியில் வைத்திருந்த நல்ல வெண்ணெயை உண்டு உகந்தார் தம்மை. உண்டு உகந்தார் திருடி சாப்பிட்டார் அவர். தாரார் கைகள் தடங்கை உள்ளளவும் அப்படின்னு சொன்னால் நீண்ட கை எவ்வளோ தூரம் போக முடியும் அவ்வளோ தூரம் விட்டு வெண்ணெய் சாப்பிட்டார் அவர். ஊரார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மை. இவ்வாறு சாப்பிட்ட அந்த அந்த பெருமானை, அந்த பெரியவரை எப்படி காணணும் எப்படி வேணால் புரிஞ்சுக்கலாம். அவர் அறியோமே என்று எமக்கு அந்த ஆசாமியை எமக்கு அறியோம் என்று உரைத்தல், எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறது என்ன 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 ஆறுது சரி பொருத்தமாக அது. அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு அவ்வாறு சொல்லுது நமக்கு சரியாக இருக்குமா அது? அது எமக்கு ஆமேன்னா எங்களுக்கு பொருந்துமா அப்படின்னு அர்த்தம். எங்களுக்கு ஏற்றத்தகுந்ததாக இருக்காது. அதே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மற்றவாள் கூட தெரியும் கூட புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அறியோமே அந்த ஆசாமியை எமக்கு தெரியாது என்று நமக்கு உரைத்தால் எமக்கு ஏமே எமக்கு ஆமே எமக்கு பொருத்தமாக இருக்குமோ, தகுமாக இருக்குமோ, அப்படி தகுமோ அப்படின்னு இருக்கும். எங்களுக்கு தெரியும்னு இருக்கும்.
ஆயிரத்தி பாசனம் படிக்கலாமா? அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு வெறியார் பொழில் சூழ்வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணை உண்டு உகந்தார் தம்மையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.